மாணவியின் 2 காதலர்கள் உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தேர்வுக்கு செல்லாமல் காதலனுடன் தனிமையை தேடியதால் நிகழ்ந்த விபரீத சம்பவத்தின் பகீர் பின்னணியை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
நாமக்கல் மாவட்டம் இலக்கியம்பட்டியை சேர்ந்த செல்வராஜ் என்பவரின் 17 வயது மகள் கோட்டையம்பாளையத்தில் உள்ள பாட்டி வீட்டில் தங்கி பெரிய மணலியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு படித்து வந்தார். வியாழக்கிழமை மதியம் தேர்வுக்கு வீட்டிலிருந்து புறப்பட்டு சென்ற அந்த மாணவி மீண்டும் வீடு திரும்பவில்லை. பள்ளி செல்லாத அவர் வழியில் உள்ள கொட்டகை ஒன்றில் கொலை செய்யப்பட்டு சடலமாக கிடந்தார்.
ஹெட்மாஸ்டர் ஃபோன் பண்ணி புள்ள பள்ளிக்கூடம் வரலப்பா, இல்லைன்னா ஃபெயில் போட்டோன்னு சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன், உடனே வீட்டுக்கு ஃபோன் பண்ணி ஒரு அம்மா கிட்ட கேட்டேன், புள்ள பள்ளிக்கூடம் போயிடுச்சுங்க அப்படின்னு சொன்னாங்க. பெரியமலேருந்து ஹைஸ்கூலுக்கு போகிற இடத்துக்கு போனோம். போனோன்னு என்னாச்சு, இவனுங்க வந்து தண்ணி போட்டு அந்த ஒரு பையன் திலீப்புங்கிறவன் அங்கே உட்காந்துருந்தான். என்னடா உட்காந்துருக்கான்னு நான் வண்டியை திருப்பிட்டு போனேன். இவன் எங்களை கண்டோன்னா எந்திரிச்சு வந்தான், இங்கெல்லாம் இல்லை மாமா அப்படின்னா. நான் நம்மள நேரம் அந்த பக்கம் விட்டு இப்படி திரும்பி பார்த்தா உள்ள சைக்கிள் அந்த புள்ளைய மட்டையில் போட்டு மூடி துப்பட்டாவில் நெரிச்சு கொன்று கொட்டாயில் போட்டு மூடிட்டாங்க.
கொட்டாயில போட்டு
மாணவியின் உறவுக்கார இளைஞரான திலீப் குமார் என்பவரை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தார் மாணவியின் தந்தை செல்வராஜ். போதையில் இருந்தவரிடம் விசாரித்த போது மாணவி கொலைக்கான மர்மம் வெளிச்சத்துக்கு வந்தது. அந்த மாணவி முதலில் திலீப் குமாரை காதலித்ததாகவும் பின்னர் அவரிடமிருந்து விலகி சக மாணவர் ஒருவரை காதலித்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. அதே நேரத்தில் மூன்றாவதாக வேறொரு மாணவருடனும் நெருங்கி பழகி வந்ததால் மாணவியின் இரண்டாவது காதலர் ஆத்திரமடைந்துள்ளார். அவர் முதல் காதலர் திலீப் குமாருடன் சேர்ந்து மாணவியை கொலை செய்ய திட்டம் தீட்டியுள்ளார். அதன்படி பள்ளி சென்ற வழியில் மாணவியிடம் பேசிய அவர் தனிமையில் வழக்கமாக சந்திக்கும் ஒதுக்குப்புறமான கொட்டகை ஒன்றிற்கு அழைத்து சென்றுள்ளார். ஏற்கனவே திட்டமிட்டபடி அங்கு திலீப் குமார் தனது நண்பருடன் வந்துள்ளார். மூன்று பேரும் சேர்ந்து மாணவியை துப்பட்டாவால் கழுத்தை இறுக்கி கொலை செய்துள்ளனர். சடலத்தின் மீது கூரை கீற்றுகளை போட்டு மூடி வைத்துவிட்டு அருகிலேயே அமர்ந்து மது அருந்தியுள்ளனர். இரண்டு பேர் அங்கிருந்து சென்றுவிட்ட நிலையில் திலீப் குமார் மட்டும் போதையில் அங்கேயே அமர்ந்து இருந்ததால் செல்வராஜிடம் சிக்கியுள்ளார். இதற்கிடையே மாணவி கொலையில் தொடர்புடைய திலீப்குமார் உள்பட 3 பேரை கைது செய்துள்ள காவல்துறையினர் மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்படவில்லை என்று மறுத்துள்ளனர். அதே நேரத்தில் மாணவியின் உடலில் காயங்கள் இருப்பதாக தாய் லட்சுமி தெரிவித்துள்ள குற்றச்சாட்டு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
பிள்ளைய என்ன பண்ணியிருக்காங்க, என்னமோ கடிச்சு வச்சிருக்காங்க. எல்லாம் கை கால் எல்லாம் ரத்தமா இருக்குது, நெத்தி பூரா ரத்தங்க, ஒரு இடம் இல்லாம கடிச்சு வச்சிருக்காங்க.
ரத்தமா இருக்குதுங்க.
இது கையெல்லாம் ரத்தமா இருக்குதுங்க.
உடல் கூராய்வு அறிக்கை வந்த பிறகுதான் மாணவிக்கு நேர்ந்த அவலம் குறித்து உறுதியான தகவல்கள் தெரிய வரும் என்றாலும் படிக்கின்ற வயதில் பாலின கவர்ச்சியால் ஈர்க்கப்பட்டு தனிமையை தேடியதால் இந்த விபரீதம் நிகழ்ந்துள்ளது என்பதை சுட்டிக்காட்டுகின்றனர் காவல்துறையினர்.
மாணவர்கள் படிப்பை மறந்து சிற்றின்பத்தை தேடிச் சென்றால் எதிர்கால வாழ்க்கை நிலைகுலைந்து போகும் என்பதற்கு மற்றொரு சாட்சியாய் மாறியிருக்கிறது இந்த சம்பவம். பாலிமர் செய்திகளுக்காக சேலம் செய்தியாளர்கள் நட்ராஜ் பெரியசாமி மற்றும் வேல்ராஜ்.